PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் மூங்கில்பாடியில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 ஏக்கர் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு போர் உள்ளது. இபி சர்வீஸ் கிடையாது, கிணறு கிடையாது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம். நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு 400 அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். பாதை பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து பாதை தான். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 37 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.